ஹரஹர நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகருக்கு பிடித்தமான எளிய முறை வழிபாடுகளில் நம்ம எவ்வளவு அதில் மன திருப்தி அடைகிறோம் அப்படின்னு அதை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையாருக்கு பிடித்தது மோதகம், கொள்ளுக்கட்டை, அருகம்பில், கரும்பு, கரும்பு சாறு, இதையெல்லாம் பிள்ளையாருக்கு வைத்து படைத்தாலே பிள்ளையார் வந்து மனம் முருகி நமக்கு அனைத்து விதமான சகல காரியங்களும் ஜெயம் கொடுப்பாருங்கிற சாஸ்திரம் இருக்கிறது. ஏனால் எளிய முறையில் வழிபடும் தெய்வம் விநாயக பெருமான். எளிய முறையில் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்ணில் பிடிச்சு பிள்ளையாரை வச்சா கூட அந்த இடத்துல அருள் பாலிப்பாராம். அதே மாதிரி ஒரு மஞ்சளில் பிடிச்சி ஒரு பிள்ளையார் பண்ணாலும் அந்த இடத்துல இருப்பாராம். அதே மாதிரி மாட்டு சாணத்தில் வச்சு பிள்ளையார் வழிபட்டா அந்த இடத்துல பிரத்யட்சமாக மகா கணபதி இருப்பார் அப்படிங்கிற சாஸ்திரமும் இருக்கிறது. அதனால்தான் எல்லா விதத்துலேயும் அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை எப்பயுமே செவ்வாய்க்கிழமை, ஏன்னா செவ்வாய்க்கிழமையில மேற்கு பார்த்த பிள்ளையார் பார்த்தீங்கன்னா அரிசி, வெல்லம், வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் இதை வச்சு கோயிலில் வச்சு தானம் கொடுத்து அர்ச்சனை செய்து கொண்டால் குழந்தை வரங்கள் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரணும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணமும் அனைத்து காரியங்களும் கிட்டும் என சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதே போல் மகா கணபதி எல்லா விதத்திலையும் நமக்கு மேன்மை கொடுப்பாரு அப்படிங்கிற சாஸ்திரமும் இருக்கு. நன்றி, நமஸ் நமஸ்காரம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேனின் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நன்றி, நமஸ்காரம்.